இன்றைக்கு சோஷியல் மீடியாவில் நான் பரப்பினதாக தையிட்டி விஹாரை இடித்து உடைப்பதற்காக 8ஆம் தேதி பிப்ரவரி மாதம் எல்லாரையும் அழைத்து வெளியிடப்பட்டதாக சொல்லப்படுகின்ற அந்த போஸ்டர் தொடர்பாக ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு என்னை குற்றவாளியாக வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. அந்த வழக்கு இன்றைக்கு மெல்லாக நீதவான் நீதிமன்றத்தால் வந்து ஆராயப்பட்டது. ஆராய்ந்த இடத்திலே பலாலி OIC இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட விடயத்துக்கு எந்த விதமான தொடர்பும் இல்லாத கடந்த பௌர்ணமி அன்று நடைபெற்ற போராட்டம் தடை விதிக்கப்பட்ட ஒரு போராட்டமாக இருந்தும், அதுவும் என்னுடைய பேர் அதில் குறிப்பிடப்பட்டிருந்தும் அந்த தடையை மீறி போராட்டங்கள் நடைபெற்றதாகவும், அந்த போராட்டத்தில் வந்து கோஷங்கள் ஒரு இனவாத கோணத்திலேயும் இனங்களுக்கிடையிலே பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய வகையிலே எழுப்பப்பட்டதாகவும், போலீசாருக்கு எதிராகவும் எழுப்பப்பட்டதாகவும், அந்த வகையிலே அமைதி நிலைமையை குழப்புற வகையிலே நாங்கள் நடந்து கொண்டதாகவும், நானும் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட பொதுமக்களும் நடந்து கொண்டதாகவும், அந்த வகையிலே தான் தொடர்ந்தும் இந்த விடயம் சம்பந்தமாக மேலதிகமான விசாரணையை நடத்தி என்னை குற்றவாளியாக ICCPRக்கு கீழே கூட இப்படிப்பட்ட செயல்பாடுகள் மீறின ஒரு நிலையில் வந்து குற்றவாளியாக்கி தான் இந்த விஷயத்தை தொடரப்போவதாக சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த சோஷியல் மீடியாவிலே நான் வெளியிட்டதாக குற்றச்சாட்டப்படுகின்ற அந்த தையிட்டி விகாரை உடைக்கிறதுக்குரிய அந்த பதிவு உண்மையிலே யாரால் வெளியிடப்பட்டதென்ற விஷயங்களை ஆராய்வதற்கும் அனுமதி கேட்டு இந்த வழக்கை இன்றைக்கு அவர் முன்மொழித்தவர். அப்பொழுது என் சார்பிலே சட்டத்தரணி மஹிந்தன் அவர்கள் கலந்து கொண்டு அந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட சோஷியல் மீடியாவிலே நான் வெளியிட்டதாக சொல்லப்படுகின்ற அந்த விடயத்துக்கும் OIC Palali இந்த வழக்கு சம்பந்தமாக வந்து அந்த போராட்டத்தில் நடைபெற்ற விஷயங்கள் தொடர்பாக பதிவு செய்யப்பட்ட விஷயங்கள் தொடர்பாகவும் முறையீடு செய்த ஒன்றுக்கும் இந்த வழக்கோடு சம்பந்தப்பட்டதாக இல்லை என்றும், அந்த வகையில் இந்த வழக்கு ஒரு நபரை குற்றவாளியாக அறிமுகப்படுத்துகிறதாக இருந்தால் ஆக குறைஞ்ச ஏதோ ஒரு ஆதாரமாவது இருக்க வேணும். இந்த அந்த சர்ச்சைக்குரிய பதிவு சோஷியல் மீடியாவில், அதாவது தையிட்டி சட்டவிரோத விகாரை இடிக்க சொல்லி போடப்பட்ட அந்த சோஷியல் மீடியா பதிவு ஐ நிராகரித்து அது எங்களோடு சம்பந்தப்படாத ஒன்று விஷயம், எங்களுக்கும் அதுக்கும் தொடர்பில்லை, அது ஃபேக் நியூஸ் என்ற பதிவுகள் என்னுடைய உத்தியோகபூர்வமான ஃபேஸ்புக் மற்றது எக்ஸ் சோஷியல் மீடியா தளங்களிலே வந்து வெளியிடப்பட்டு இருந்தும் அது சம்பந்தம் அது 3ஆம் தேதி, அதாவது இந்த போஸ்டர் 2ஆம் தேதி இரவு வெளியிடப்பட்டது. 3ஆம் தேதி காலையிலே வந்து நான் அதுக்கும் எங்களுக்கும் இடையில் என்னுடைய உத்தியோகபூர்வமான சோஷியல் மீடியா தளங்களிலே வந்து நிராகரித்திருக்கவும் இந்த வழக்கு எத்தனையோ நாட்களுக்கு பிறகு எந்த விதமான விசாரணையும் இல்லாமல் வந்து எந்த விதமான ஆதாரமும் எனக்கு இது எதிராக இல்லாமலும் வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, இன்றைக்கு நீதிமன்றத்தில் வந்து போலீஸ் செய்த முறைப்பாடுகளுக்கும் இந்த வழக்குக்கும் இடையில எந்த விதமான தொடர்பும் இல்லை. ஆகவே இந்த வழக்கு நிராகரிக்கப்பட வேணும், இது வாபஸ் பெற வேணும் அல்லது நீதிமன்றம் வந்து இதை நிராகரிக்க வேண்டும் என்று கேட்டிருந்தது. அந்த வகையில் இந்த விஷயங்களை ஆராய்வதற்கு வந்து மே மாதம் 28ஆம் தேதிக்குரிய 6ஆம் மாதம் 26ஆம் தேதி 6ஆம் தேதிக்கு வந்து தவணை சென்றிருக்கு. அத்தோடு எனக்கு பர்சனல் பெயிலில் வந்து 1 லட்சம் ரூபாய்க்கு பிணை வழங்கப்பட்டிருக்கிறது.
யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் அவசரமாக கூடப்பட்ட ஒன்று. அவசரமாக கூடப்பட்டதுக்கான காரணம் வேறு எதுவுமல்ல, இப்போது பன்முகப்படுத்தப்பட்ட நிதியின் கீழ் 56 மில்லியன் 5 கோடி ரூபாய் எமக்கு கிடைத்திருக்கின்றது. அப்போ அந்த அபிவிருத்தி வேலைகள் சம்பந்தமாக பேசிக்கொள்வதற்கே அல்லது அது சம்பந்தமாக கலந்துரையாடுவதற்கே இன்று இந்த கூட்டம் இடம்பெற்றது. அந்த கூட்டத்தின் போது உண்மையிலேயே இப்போ இங்கே இருக்கின்ற எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் 9 மில்லியன் அடிப்படையில் பெற்றுக் கொடுப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டது. அதே போன்று இன்று அபிவிருத்தி குழுவின் மூலமாக முன்னெடுக்கப்பட்டிருக்கின்ற பல்வேறு வேலை திட்டங்கள் இருக்கின்றது. கிராம மட்டத்திலான வேலை திட்டங்கள் இருக்கின்றது, பிரதேச மட்டத்திலான வேலை திட்டங்கள் இருக்கின்றது. அந்த பிரதேச மட்டத்திலான அதுகளுக்கு போதுமான அளவு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த நிதிகள் சம்பந்தமாகவும் பாராளுமன்ற உறுப்பினர்களோடு கலந்துரையாடுவதற்கே இந்த கூட்டம் இடம்பெற்றது. அப்போ அந்த வகையில் அது அனைத்தும் மிகவும் சுமூகமாக பேசி தீர்க்கப்பட்டிருக்கின்றது என்பதை இந்த இடத்தில் நான் குறிப்பிட்டாக வேண்டும். அதே போன்று ஒவ்வொரு பிரதேச செயலாளர் பிரிவுக்கும் 3 மாதிரி கிராமங்களை உருவாக்குவதற்கான ஒரு வேலை திட்டம் முன்மொழியப்பட்டிருக்கின்றது. அந்த வேலை திட்டத்திற்கு அமைவாக யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் இருக்கின்ற 3 கிராமங்களை தெரிவு செய்து அவைகளை மாதிரி கிராமங்களாக, பூர்ணமான கிராமங்களாக மாற்றுகின்ற நடவடிக்கை முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. அதற்கான அனுமதியும் இந்த ஒருங்கிணைப்பு குழு பெற்றுக் கொடுத்திருக்கின்றது. அதே போன்று இன்று காலை எனக்கு வந்த ஒரு கோரிக்கையின் அடிப்படையில் யாழ் மாவட்டத்திற்கு 500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு ஒன்று கிடைத்திருக்கின்றது எங்களுக்கு. அந்த 500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடுகளையும் ஏதாவது ஒரு பொது வேலைக்கு ஒரே திட்டத்திற்கு, அது கட்டிடமா அல்லது வீதி புனரமைப்பா என்பதை இந்த ஒருங்கிணைப்பு குழு மூலமாக தீர்மானிக்கப்பட வேண்டும் என்று முடிவெடுத்திருந்தோம். அதன் போது இவ்விடத்தில் பல முன்மொழிவுகள் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அதில் ஒன்று, யாழ் மாவட்ட வைத்தியசாலைக்கு மகப்பேற்று விடுதி ஒன்றை அமைக்க வேண்டும். அது மிகவும் முக்கியமானதாகவும் கருதப்படுகின்றது. அந்த முன்மொழிவும் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அதே போன்று இன்னொரு விடயமாக, அதாவது இந்த பிரதேசத்தில் யாழ் மாவட்டத்தில் காணப்படுகின்ற பிரதானமான குறைபாடாக காண்கின்ற மலக்கழிவகற்றல் சம்பந்தமான யோசனை முன்மொழிக்கப்பட்டிருக்கின்றது. அதுவும் முக்கியமான விடயமாகவே நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்று இன்னும் முக்கியமான வீதிகள் புனரமைக்கப்பட இருக்கின்றது. அதே நேரத்தில் மேலும் கிராமங்களுக்கு கூடுதலான உதவிகளை பெற்றுக் கொடுக்க வேண்டியிருக்கின்றது. அவ்வாறான வேலை திட்டங்களையும் முன்னெடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம்.
தையிட்டி விவகாரத்தை எப்போது அரசாங்கம் முடிவுக்கு கொண்டு வரப்போகிறது?
தையிட்டி விவகாரம் கூடிய சீக்கிரத்தில் முடிவு கொண்டு வரக்கூடிய விடயம். நிச்சயமாக நாங்கள் பார்க்கின்றோம், இந்த பிரச்சனை இவ்வாறு புரையோடி செல்வதற்கு இடமளிக்க முடியாது. இது எதிர்காலத்தில் பாரிய விளைவுகளையும் ஏற்படுத்தக்கூடியவனாக இருக்கின்றது. இனவாதம், மதவாதம் மேலும் தலை தூக்குமாக இருந்தால் இந்த நாடு நாசமடையுமே தவிர வேறு எதுவுமே ஏற்பட போவதில்லை.
ஒரு புறத்தில் இனவாத அடிப்படையில் இவ்வாறான பிரச்சனைகள் உக்கிரமடைகின்ற பொழுது, மறுபுறம் அதன் கீழ் அதே பிரச்சனையை பயன்படுத்தி சூடேறுவதை எங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதனால் இப்பொழுது மீண்டும் உறக்கத்தில் இருந்த இனவாத மதவாதிகள் மீண்டும் தலை தூக்கியிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதனால் எங்களுடைய அரசாங்கம் என்ற வகையில் நிச்சயமாக இந்த பிரச்சனையை மீண்டும் ஒரு அழிவை நோக்கி செல்லுகின்ற, முரண்பாடுகளை நோக்கி செல்லுகின்ற, தமிழ் சிங்கள மக்கள் மத்தியில் ஏற்பட்டு வருகின்ற உறவுகளுக்கு பங்கம் ஏற்படுத்துகின்ற, பாதிப்புகளை ஏற்படுத்துகின்ற நிலைமைகளில் இருந்து மக்களை மீட்டெடுக்க வேண்டிய, மக்களை புரிதலுக்கு கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த அடிப்படையில் எதிர்வரும் நாட்களில் இதில் பாதிக்கப்பட்ட மக்களோடும் அதே நேரத்தில் அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற இதற்குரியவர்கள், அங்கு இருக்கின்ற மத தலைவர்கள், சிவில் அமைப்புகள் அனைவரோடும் பேசி பேசி உண்மையிலேயே இதற்கான நல்லதொரு குழுவையும் அமைத்துக்கொண்டு இதற்கு சாத்தியமான தீர்வு என்ன என்பது தொடர்பாக கலந்துரையாடுவதற்கும் அவைகளை பெற்றுக் கொடுப்பதற்கும் ஆன வேலைகளை முன்னெடுப்பதற்கும் நாங்கள் தீர்மானித்தோம்.